Hello friends, welcome to Dhanas Tips. இன்றைக்கி நம்ம வெயில் காலத்துக்கு ஏற்ற உடலுக்கு பல நன்மைகளை அளிக்கக்கூடிய கேழ்வரகு கூழ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த கூழ் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: கேழ்வரகு மாவு இரநூறு கிராம், தயிர் ஐம்பது மில்லி, வெங்காயம் ஒன்று, கருவேப்பிலை சிறிதளவு மற்றும் உப்பு. முதல்ல நம்ம மாவில் ஒரு கப் தண்ணி சேர்த்து கட்டி இல்லாமல் கிளறிக்கலாம். இது ரொம்ப தண்ணி ஆகிடக்கூடாது. ஹீமோகுளோபின் அளவு குறைவாக உள்ளவங்களுக்கு இந்த கூழ் நல்லது. அது மட்டும் இல்லாமல் இதய நோய் வராமல் இது தடுக்கும். இப்போ ஒரு பெரிய பாத்திரம் எடுத்து அதில் ஒரு டம்ளர் தண்ணி விட்டு தண்ணி நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி எனக்கு நல்லா கொதித்து பபுள்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்ச மாவு அதில் சேர்த்துட்டு கிளறி விட்டுக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கை எடுக்காமல் நம்ம கிளறணும். இப்படி நம்ம கிளறும் போது இது நமக்கு நல்லா கெட்டியான பதத்துக்கு வந்துடும். இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு கிளறி விட்டுக்கலாம். கேழ்வரகுல உடலுக்கு நன்மை தரக்கூடிய அமினோ அமிலமும் கால்சியம், இரும்பு சத்து, நியாசின், தைனமின் இந்த மாதிரியான சத்துக்கள் இருக்குது. உடலில் உள்ள கொலஸ்ட்ராலை குறைக்க உதவும். அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா கெட்டியாக வந்திருக்கு. இது இன்னும் நல்லா கெட்டியாகிற வரைக்கும் நம்ம கிளறணும். இந்த கூழை பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் நான் யூஸ் பண்ண போகிறது கிடையாது. இந்த கூழ் நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வச்சுக்கலாம். இது நாலு நாள் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். நம்ம எப்பெல்லாம் கூழ் குடிக்கணும்னு நினைக்கிறோமோ இதிலிருந்து நம்ம தயிர், வெங்காயம் இதெல்லாம் போட்டு நம்ம குடிச்சிக்கலாம். அதனால் இப்போ இதிலிருந்து நான் ஒரு ரெண்டு கரண்டி கூழ் தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு திக்னஸ் எந்த அளவுக்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு கூழை நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு மண் சட்டியில் வச்சுருக்கேன். இப்போ இதில் நான் கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்கிறேன். தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உப்பு நம்ம ஏற்கனவே சேர்த்துட்டோம். உங்களுக்கு உப்பு பத்தலைன்னா நீங்கள் திரும்பவும் உப்பு சேர்த்துக்கலாம். இதில் நம்ம பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இந்த கூழில் இருக்கிற நார் சத்து வந்து பித்தப்பையில் கற்கள் உருவாகாமல் நம்மளை காக்கும். சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் கூட இந்த கூழுக்கு இருக்குது. வெங்காயம் சேர்த்து முடித்ததுக்கப்புறமா கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கூழ் பெண்களுக்கு மார்பக புற்றுநோய் வராமல் தடுக்கும். கருவேப்பிலை சேர்த்து முடிச்சாச்சு. இதை நம்ம இப்போ கலந்து விட்டுக்கலாம். உங்களுக்கு கூழ் இன்னும் நல்லா தண்ணியாக வரணும்னு நினச்சிங்கன்னா கூட இதில் நீங்கள் கொஞ்சமாக தண்ணி கூட சேர்த்துக்கலாம். இப்போது கூழ் தயாராகிடுச்சு. இதை நம்ம சர்வ் பண்ணிடலாம். இந்த கூழுக்கு சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம், ஊறுகாய், மோர் மிளகாய், கொத்தரங்காய் வத்தல் எடுத்திருக்கேன். நீங்கள் வடகம் அதெல்லாம் கூட ட்ரை பண்ணலாம். கூழை சும்மா குடிக்கிறத விட இந்த மாதிரி சைட் டிஷ்ஷோடு நம்ம குடிக்கும்போது கூழோட டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும்.
ரொம்ப ரொம்ப டேஸ்டியான உடலுக்கு குளிர்ச்சி மற்றும் பல நன்மைகளை அளிக்கக்கூடிய கேழ்வரகு கூழ் தயாராகிடுச்சு. ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.